அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்போ நாடு முழுவதும் பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் முத்தலாக்குங்கிற விஷயம். இந்த முத்தலாக்கு என்பதை ஒழிக்கணும், அதுக்கு எதிராக நாங்கள் சட்டம் கொண்டு வர போகிறோம் என்று சொல்லி இப்போ இருக்கிற மத்திய அரசாங்கம் நேற்று ஒரு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து அது நிறைவேறி இருக்கிறது. இதுக்கப்புறம் மக்கள் மாநிலங்களவையில் ராஜ்யசபையில இந்த தீர்மானம் வைக்கப்படும். அதிலையும் நிறைவேறிட்டால் கூட அப்புறம் ஜனாதிபதிக்கு ஒப்புதலுக்கு அனுப்புவாங்க. அவர் ஒத்துக்கிட்ட பிறகு சட்டமைப்பு சட்டமாகலை. மசோதாவை பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணணும், அதுக்கப்புறம் ராஜ்யசபாவில் தாக்கல் பண்ணணும், அதுக்கப்புறம் அவர் ஜனாதிபதிக்கு அனுப்பணும். அவர் ஒப்புதல் பண்ண பிறகு சட்டமாகும். அதுக்கு பிறகு கோர்ட்டில் போய் இந்த சட்டமே செல்லாது யாராவது போட்டாங்கன்னு சொன்னால் கேன்சல் பண்ணால் சட்டமே இல்லாமல் போயிடும். இப்போ இந்த நிலையில பாராளுமன்றத்தில் மட்டும் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லி தாக்கல் பண்றாங்க? முத்தலாக்கு கிடையாது, நம்மள தான் கிடையாதுங்கிறோம். குரான்லையும் கிடையாது, ஹதீஸ்லையும் கிடையாது. ஒரே நேரத்து தலாக் தலாக்குன்னு சொல்வது கிடையாது. முத்தலாக்கு ஒழிக்க போறோம், பெண்களுக்கு நன்மை செய்ய போறோம் அப்படின்னு சட்டம் இயற்றவன் உலகத்தில் சட்டத்தை படித்த யாரா இருந்தாலும் இப்படிப்பட்ட லூசு பயல்கள் ஆட்சியில் இருக்காங்க நினைப்பாங்க. இவ்வளவு ஒரு கூமுட்டை அறிவற்றவர்களா ஆட்சியில் இருக்கிறார்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப கேவலப்படுத்துற மாதிரி நாட்டுக்கே அறிவில்லை என்று சொல்லக்கூடிய வகையில இந்த சட்ட மசோதாவுடைய முன்வடிவம் தாக்கல் செய்யப்பட்ட முன்வடிவம் இருக்கிறது. என்ன சொல்றான்? முத்தலாக்கு ஒழிக்க போறாங்கிறான்ல, ஒழிக்க போறேன்னு சொல்லிட்டு ஒருத்தன் முத்தலாக்குன்னு சொல்லிட்டான்னு வைங்களேன், செல்லுமானா முத்தலாக்கு செல்லும், முத்தலாக்கு தான் முடிஞ்சு வச்சு. ஆனால் நீ அவளை விவாகரத்து பண்ணதுக்காக 3 வருஷம் ஜெயிலு மசோதாவில். அப்ப தலாக்கு செல்லுமா? அவ மனைவியா இருக்க மாட்டா. தலாக்கு செல்லாதுன்னு ஒரு வரியில முடிக்க வேண்டிய விஷயத்தை தலாக்கு தலாக்குன்னு சொன்னா செல்லாதுங்கன்னு. நீ என்ன சொல்லிட்டு வந்த? தலாக்கு முத்தலாக்கு இஸ்லாத்துல இல்லாது நாங்க ஒழிக்க போறோங்கிற, அப்படித்தான் பண்ண போறோம் நாங்க கூட நினைச்சோம். இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா முத்தலாக்க ஒழிக்க போறோம்னு சொல்லிட்டு முத்தலாக்கு இருக்குங்கிறாங்க. முத்தலாக்கு சொன்னீங்கன்னு வைங்களேன், புருஷன் முன்னாடி கிடையாது, தலாக்கு நிறைவேறும். இதை செஞ்சதுக்காக உனக்கு தண்டனை அப்படிங்கிறாங்களா? அதுக்கப்புறம் மனைவிக்கு முத்தலாக்கு கொடுத்தது தலாக்கு ஆயிடுச்சுல, அவளுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும், ஜெயிலில் போட்டுவிட்டு. ஜெயிலுக்கு போன எவனா ஜீவனாம்சம் கொடுப்பானா? 3 வருஷம் உள்ள இருந்தான்னு சொன்ன ஜாமீனும் கிடையாதான், ஜாமீன் கிடையாது. உடனே அப்படி ஜெயிலில் போட்டுவிட்டு நீ இந்த மனைவிக்கு இது வந்து ஜீவனாம்சம் இப்படி இந்த கிறுக்கனாச்சும் பண்ணுவானா? நீ சட்டம் ஏற்றதா இருந்தா ஜீவனாம்சம் வாங்கி கொடுக்கறத வெளியே விடணும். அவனுக்கு அப்படி வாப்பா குடும்பம் கூட சொல்ல முடியுமா? நான் ஏன் கொடுக்குறேன்ட்டு முடிஞ்சு போச்சு. சட்டப்படி கிளைம் பண்ண இயலாது. ஒரு சம்பந்தப்பட்ட அவன்கிட்ட தான் சட்டப்படி கிளைம் பண்ண இயலுமே தவிர மகன் வாங்கின கடனுக்கு தகப்பன் சொத்தை பறிமுதல் செய்வதற்கு சட்டத்தில் இடம் இருக்கா? தகப்பனுக்காக மகன் சொத்தை எடுப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்குதா? இல்ல. இவன் வந்து முத்தலாக்கு விட்டதுக்கு தண்டனை ஜீவனாம்சம் கொடுன்னா அவன் அப்பனும் கொடுக்க மாட்டான், அத்தம் கொடுக்க மாட்டான், இவன் தான் கொடுக்கணும். இவன் உள்ள கொண்டே போட்டாச்சு, நான் சம்பாரிச்சானே கொடுப்பேன். அப்ப பெண்களுக்கு பெரிய பாதுகாப்பா இது. பெண்கள் எப்படி பாதுகாப்பு? உள்ள பிடிச்சி போட்டு வெளியே இருந்தாலாச்சும் ஏதாவது சொல்லிக்கிட்டு ஜமா சொல்லி வாங்கி கொடுப்பாங்க.
உள்ளதுக்கு போட்டு என்ன ஆகும்னு கேட்டா அவளுக்கு ஒண்ணுமே கிடையாது. இப்ப 3 வருஷம் வெளியே வர்ற வரைக்கும் அவனை கொண்டு எந்த ஒரு அவன் லைஃபும் வீணா போயிடும், இவருடைய லைஃப் வீணா போயிடும். முத்தலாக்கு செல்லுமா? முத்தலாக்கு என்ன செய்யும்? செல்லவும் செய்யும், ஜாமீன் கிடைக்காதுங்கிறாங்க. அப்ப இவங்க நோக்கம் என்னன்னு கேட்டா முத்தலாக்குங்கிறது செல்லாதுன்னு ஒரு வரியில முடிச்சுட்டு போயிடலாம். 3 தலாக்கு என்ன சொன்னீர்களே ஆனால் அது ஒரு தலாக்காகத்தான் கருதப்படும், அல்ல சட்டப்படி தலாக்குடைய சட்டத்தில் வராதுன்னு சொன்னா இவன் வந்து பெண்களுக்கு நன்மை செய்யறான்னு ஒத்துக்கிறலாம். ஏதோ குரான் ஒத்து வருது, நம்ம கரெக்டா செய்யறாங்க, இவர்கள் செஞ்ச தவறை சரி பண்றாங்கன்னு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ உள்ள நிலைமை என்னன்னு கேட்டா முத்தலாக்கு ஒழிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இருக்குங்கிறான். முத்தலாக்கு செல்லுமானா? முத்தலாக்குன்னு ஒரு மனைவியை பார்த்து சொல்லிவிட்டால் அவங்க கணவன் மனைவியா இருக்க மாட்டாங்கன்னு சொல்றான் சட்ட மசோதா அப்படி சொல்லுது. அப்ப முத்தலாக்கு ஒழிச்சே இருக்குங்கிறியா? முதல்ல யாச்சும் கொஞ்சம் கோர்ட்டுக்கிட்டு போய் செய்யலாம்னு இருந்துச்சு. இப்ப என்னடான்னு கேட்டா முத்தலாக்குன்னு முடிஞ்சே போச்சு, அவ மனைவி கிடையாது, நீ புருஷன் கிடையாது, ஆனால் உள்ளதுக்கு வச்சிருவேன். இப்படி சிவில் விஷயத்தை எவனா இப்படி செய்வானா? அதுபோக அந்த மனைவிக்கு மட்டும் இல்ல, பிள்ளைகளுக்கும் ஜீவனாம்சம் கொடுக்கணும். முத்தலாக்கு சொல்லிவிட்டால் அந்த பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளுக்கு உரிய செலவு தொகை இவன் தான் கொடுக்கணும், ஆனா ஜெயிலுக்கு போயிடணும். ஜீவனாம்சம் கொடுக்கணுமா? 3 வருஷம் ஜெயிலுக்கு போயிடணும். ஜாமீன் கொடுக்க மாட்டாங்களாம். ஜாமீன்ல போய் பட்டு வந்துட்டு இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. கேஸ் வந்து அரசாங்கமே தீர்ப்பளிச்சு, நீதிமன்றம் அளிக்கணும் தீர்ப்பலாம். இவங்க அரசாங்க போலீஸ்காரன் தீர்ப்பளிக்கிறான். இப்ப உள்ள பிடிச்சி போட்டு அவ்வளவுதாங்கிறான், 3 வருஷத்துக்கு வெளியே வர முடியாதுங்கிறான். அப்ப இதோட நோக்கம் என்னன்னு கேட்டா முஸ்லீம் பெண்களுக்கும் இது கேடு, முஸ்லீம் ஆண்களுக்கும் கேடு. நாங்க ஜெயிச்சிட்டோம்னு காட்டுறது செய்கிறான். ஆனால் இந்த சட்டத்தினால ஒரு சல்லி காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. இதுக்கு நம்ம பயப்பட தேவையும் கிடையாது. நீ முத்தலாக்குங்கிற வார்த்தையை ஏன் சொல்ற? பேசாம கணவன் பிரச்சனை வந்தா தலாக்குன்னு மட்டும் சொல்லு. ஒண்ணு பண்ண இது சொல்றதுனால இன்னும் பயங்கரமா ஒன்னால ஒன்று பண்ண முடியும். இஸ்லாத்துக்கு எதிராக நீ எந்த யுத்தம் பண்ணாலும் சரி உன் மர கலண்டு போயிடும். அது மாதிரி தான் கலண்டு இருக்கு. இப்ப நீ இஸ்லாத்துக்கு எதிராக சட்டம் கொண்டு வந்து ஒரு மூளை ஒழுங்கா வேலை செஞ்சா இஸ்லாத்துக்கு எதிராக சட்டம் கொண்டு வர்ற எவனும் இதனால பாதிக்கப்பட மாட்டான். நீ பயப்படலாம் செய்யாதீங்க. ஒரு நன்மை நடக்கும். முத்தலாக்குன்னு இது அந்த அதை அப்படி செய்யணும், கரெக்டாக குர்ஆன் படி சொல்லிட்டு போயிருவோம், ஒரு தலாக்குன்னு போயிருவோம். இப்ப என்ன பண்ணுவ? ஒரு தலாக்குன்னு விவாகரத்து பண்ணிட்டான்னு சொன்னா நாங்க என்ன சொல்றோமோ அதை நடக்க போகுது. இந்த சட்டம் பேப்பர்ல இருக்குமே தவிர ஒரு முத்தலாக்கு கேஸும் வராது. தண்டனை அவனை சொல்லுவானா? சொல்ல மாட்டாங்கிறதான் ஏற்படுமே தவிர நீ பயம் காட்டு நினைக்கிற கடைசியில் என்ன பேப்பர் நாக்கு வலிக்கு தான் உதவும். நீ போட்டிருக்கிற சட்டம் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒருத்தனும் செய்ய மாட்டான். எவனை செய்வானாங்க? முத்தலாக்குன்னா போன தலாக் ஆயிரம் ரூபாய் இவன் ஜெயிலுக்கு போய் எவனை செய்வானா? அப்ப நீ என்ன செய்ய வர்றேன்னு கேட்டா இந்த சட்டம் இல்லாம பேருக்கு எழுதி வச்சுக்கிறதே தவிர பயங்கரமான பாதுகாப்பு, முஸ்லிம் பெண்கள் கவலைப்படுறாங்க, நாங்க பாதுகாக்கிறோம், அதுக்காக தான் சட்டத்தை கொண்டு வர்றாங்க. முத்தலாக்குன்னு சொல்லி கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் சொல்லிட்டு அதை விட 3 மடங்கு கொடுமையாக்கி விடுறான். இப்ப முத்தலாக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுத்துட்டாச்சு இருந்தானு உள்ள அதுவும் இல்லாம ஆக்கி உள்ளதுக்கு போட்டு என்ன செய்யறது? உனக்கும் கொடுமை பொண்டாட்டியும் கொடுமைன்னு சொல்லி செய்யக்கூடிய அளவுல இந்த சட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு எதிராக ஒண்ணும் பண்ண இயலாது.
ரொம்ப தளர்ந்துலாம் போயிடாதீங்க. இவங்க என்னத்தை செஞ்சாலும் இஸ்லாத்தோட மோதினவன்லாம் தோத்தான் போயிருக்கிறான். இப்ப இஸ்லாமிய சட்டத்தை மோதினான்னு வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவர்கள் தோத்திருக்கிறது நிறைவேறணும், போய் நிறைவேறணும். அப்பதான் தெரியும். 20 வருஷம் கழிச்சு பார்த்தா கூட ஒரு கேஸ் இருக்காது, ஒருத்தன் உள்ள போக மாட்டான். ஏன்டா முத்தலாக்குன்னு சொல்றோம், ஒரு தலாக்கு சொல்லிட்டு போயிடும், அவ்வளவு முடிஞ்சு வச்சுக்காதா. இப்ப என்ன செய்வ நீ? அப்ப சுண்ணத்துப்படி தலாக் கொடுக்கக்கூடிய நிலை தான் உண்டாகும். கடைசியில் என்ன ஆயிரும், இந்த இவங்களா மதுகபுல உண்டாக்குன தலாக்கு ஒளிஞ்சு போயிடும். கடைசி சரியா வருமே தவிர இவங்க ஜெயிக்கல, முஸ்லீம்களுக்கு எதிராக அநீதி இழைச்சிட்டோம், உள்ள இப்படி ஜெயிலில் வச்சுவிட்டோம், பொம்பளை எல்லாம் நடுத்தருல விட்டோம் நினைக்க அதுதான் செய்யறாங்க. இது இவனை உள்ள போடணும், அந்த பொம்பளை நடுத்தருல விடணும், நன்மைங்கிற பேர்ல செய்யணும்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில் எவனும் உள்ள போக மாட்டான், எந்த பொம்பளை நடுத்தர நிற்கவும் மாட்டான். இஸ்லாமிய சட்டத்தை நாங்கள் இந்த நாட்டில் கடைப்பிடிப்போம், எவனாலும் ஒன்று பண்ண இயலாது என்பதுதான் இதனுடைய ரிசல்ட்டாக இருக்கும். நிறைவேறினாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை கூறி இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கிற எல்லா வகையிலும் தோத்து கொண்டே இருக்கிறார்கள், இதிலும் தோற்பார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாத்தை உள்ளபடி பின்பற்றக்கூடிய நன்மக்களாக ஆக்கிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر. الله أكبر.